பொறியாளர் தின விழாவை முன்னிட்டு திசையன்விளை கட்டிட பொறியாளர்கள் சங்கம் சார்பில் திசையன்விளை முஸ்லிம் துவக்கப்பள்ளி மாணவ மாணவிகளுக்கு தேவையான மேஜை, நாற்காலிகள் மற்றும் இனிப்புகளை சங்க தலைவர் ஆனந்தராஜ் இன்று வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் பள்ளி தலைமை ஆசிரியை லீனு வரவேற்றார். சங்க செயலாளர் எட்வின் சாமுவேல், பொருளாளர் வர்கீஸ், ஒருங்கிணைப்பாளர் சுந்தர், துணைத் தலைவர் முருகப்பெருமாள், துணை செயலாளர் லிங்கராஜ், முன்னாள் பொருளாளர் ராபின், நிர்வாக கமிட்டி உறுப்பினர் சக்திவேல், பேரூராட்சி கவுன்சிலர் நடேஸ் அரவிந்த், திமுக மாவட்ட சிறுபான்மை பிரிவு துணை அமைப்பாளர் நஸ்ருதீன், ஆலிமா மைதீன் மற்றும் ஜமாத் நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். முடிவில் உதவி ஆசிரியை மாலதி நன்றி கூறினார்.
இன்று செப்டம்பர் 15ஆம் தேதி, அதாவது பொறியாளர்கள் தினம், இன்ஜினியர்ஸ் டே. இந்த தினத்தை வந்து திசையன்விளை கட்டிட பொறியாளர் சங்கத்தின் சார்பாக வருடா வருடம் ஏதாவது ஒரு அரசு பள்ளியிலோ அல்லது அரசு உதவி பள்ளியிலோ வைத்து நாங்கள் சிறப்பாக கொண்டாடி வருகிறோம். இதன் மூலமாக நாங்கள் பள்ளி குழந்தைகளுக்கு ஏதாவது நலத்திட்ட உதவிகள் செய்வதையே ஒரு நோக்கமாக கொண்டுள்ளோம். வருடா வருடம் ஒவ்வொரு, அதாவது அடிப்படை வசதிகள் குறைவான உள்ள பள்ளிகளை தேர்ந்தெடுத்து அதற்கு தேவையான நலத்திட்ட உதவிகளை வழங்கி வருகிறோம். இந்த நாளிலே, இந்த வருடத்தில் நமது முஸ்லிம் ஆரம்ப பள்ளியிலே இந்த சிறு குழந்தைகளுக்கு டேபிள் மற்றும் சேர்கள் கொடுத்து உதவ எங்களுக்கு இந்த வருடம் வாய்ப்பு கிடைத்துள்ளது. இதனை ஏற்பாடு செய்து தந்த எங்கள் சங்கத்தின் தலைவர் ஆனந்தராஜ் அவர்களுக்கு எங்கள் நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் இந்த சிறு குழந்தைகளுக்கு ஸ்வீட் பாக்ஸ் அனைத்துமே சார் அவர்கள் ஏற்பாடு செய்ததுதான். இதை நாங்கள் வருடா வருடம் ஒவ்வொரு பள்ளியில் கொண்டாடி வருகிறோம். இந்த பள்ளிக்கு வேறு எதுவும் தேவை இருந்தாலும் எங்கள் சங்கத்தின் சார்பாக செய்து என்பதை இந்த நேரத்தில் உறுதி கூறுகின்றோம். நன்றி.